ஒரு இங்க இருந்து.
சார், நீங்க சாதாரணமாகவே படம் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும். இந்த படம் இங்க நான் தான் கிங்குன்னு வச்சிருக்கீங்க. கிங்குக்கு ஒரே ஒரு ராணி. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. என்ன காரணம்? அந்த படத்தையும் ஒன்றும் காட்டல நீங்க. இப்படி ஒரு டைட்டில்
அந்த அந்த சாங் நீங்க பாக்கலையா?
இல்லை, ரெண்டு மூணு பேர் வராங்க, ஆனா ஹீரோயின் ஒருத்தங்க தானே.
இல்ல, அந்த இந்த அந்த இந்த சாங் பாக்கல நீங்க? மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்துலயும் இதே கேள்வி கேட்குறீங்க. நம்ம தேவராஜ் அண்ணன் வந்து அப்படியே மீனாட்சி சார் மேல தலை தலையை வச்சு சாஞ்சிட்டாரு அந்த பாட்டுல. அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டாரு. நீங்க என்ன இன்னும்
இல்லை, நான் எனக்குள்ளாரே சாஞ்சிட்டேன், அவ்வளோ பிரமாதமா இருந்தது.
ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கிறாங்க, யார் காசு போடுறது? ப்ரொடியூசரு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை அமைஞ்சா கண்டிப்பா எடுக்கலாம்.
அப்புறம் நீங்க வந்து ஒரு காமெடியனா ஜோக்கரா இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இந்த வளர்ச்சி, இந்த அஜித் பில்லா டூவோ பில்லாவிலேயோ சொல்லுவார், நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களா வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம்? ஏன்னா அது உங்கள் டீம்ல இந்த மாறன், சேசு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸாக இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸ் எல்லாம், அதை எப்படி பார்க்குறீங்க
இல்ல, எல்லாருமே தான். சி, நம்ம ஒரு விஷயம் எதை பத்தி பேசினாலுமே, இப்ப நீங்க ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமா பாக்குறோம்னா அதுல சுத்தி இருக்கிற ஹனுமன், விபீஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்ல யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும். அதனால என்னால மட்டுமே கிடையாது, என்னுடைய டீம் பிளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும்.
Santhanam சார், மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க. இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாய்ச்சிருக்கீங்களே, இந்த மாதிரிலாம் கலாய்ச்சா வீட்டுல எல்லாம் எவ்வளவு இதா இருக்கும்?
இல்ல, இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்க. ஏன்னா ஏன்னா நீங்க இந்த படத்துல மாமனாரை பாத்தீங்கன்னா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படின்னா தான் பேசிட்டு இருப்பேன். அப்புறம் பண்ண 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 தான் அது வந்து அந்த கேரக்டருக்காக நான் ஒரு மரியாதை தான் அது.
சார், நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா, இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா?
அண்ணா,
அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா?
இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் வர சொன்னாலும் தப்பா தான் இருக்கும், சினிமா சொல்ற. இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டயலாக், அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக். அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு, அதுவும் இந்த கதை மூலமா கடைசியில அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது. மத்தபடி இது மத்த பொது சினிமாவுக்காகவோ இல்ல அரசியலுக்காகவோ எல்லாம் கிடையாதுங்க.
சார்? அதே மாதிரி இந்த டயலாக் ஒன்று வருது இல்லை, இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சிங்கிளா சுத்த நான் சிம்புவும் இல்லை, இது வேற. அதே மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸ்ல இவ்வளோ பிரமாதமா கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்ல போட்டுடலாமே அப்படின்னு. இது எல்லாமே இங்க இருக்கிறவங்கள நீங்க தாக்குற, இதை வேற யாராவது பண்ணா வருத்தம் ஏற்படும். நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம், சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம். இது இப்படி ரசனையா இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க?
அதான் இப்ப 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 அது ரசனையா இருக்கு, இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டுன்னு இருக்கிறீங்க.
டைரக்டர் தான் காரணம்.
அடுத்தது
நான் தான் நான் தான் நான் தான் ஒன்றும் பிரச்சனை ஏன்னா ஆக்சுவலாக இப்போ வந்து சேஷன் வந்து இதுவாயிட்டாங்க, களமாயிட்டாங்க.
கேளு கேளு.
இன்னொரு நண்பர் இந்த படத்துலயே ஆண்டனியும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ நான் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா Santhanam வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல, அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி டேரெக்டாக நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது Santhanam தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க? எதனால இது வருது உங்களுக்கு?
தெரியல. அது சில பேர் இப்ப எல்லாருமே என்ன ரசிச்சு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளா மாறிடுவேனே, அதனால பிடிக்கல அது தப்பா சொல்றதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான். இப்ப படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நம்மளை ரசிக்கிறவங்களுக்காக பண்ணோம், அவ்வளவுதான். நம்ம பண்ற விஷயம் இப்ப உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில போய் ரீச் ஆகுது, அவ்வளவுதான்.
இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படித்தான் அப்படின்னு வச்சீங்க, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது, இப்பதான் அவன் தொடர்ந்து
இல்ல நான் நான் தான் நீங்க கிங்குன்றீங்க. நீங்க காமெடியில கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள்ல கிங்கா போறீங்களா?
இல்ல, அதுதான் நான் பதில் சொன்னேன். இப்ப இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங். இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவங்க மாயோனை சாங் போடும்போது நீ எழுந்து வந்து ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா?
அஹ் Santhanam ப்ரோ, அந்த அஹ், ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்க தானா?
ஆஹ் சொல்லு. அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பாட்டுன்னு சொல்லுவாங்கன்னா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அது கரகாட்டக்காரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சியா அமைஞ்சதா?
இல்ல, எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சதுதான்.
Okay, thank you.
Thank you thank you.
அன்பனாக்கு ஒரு கேள்வி. அஹ் ஸ்- ஆனா நீங்க மகளை வந்து தயாரிப்பாளர் ஆக்கிட்டீங்க.
My
உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்ததுதான், நேர்ல என்ன பார்க்கல. அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு. அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா ஏதாவது இருக்கா?
நீங்க முதல் போட்டீங்கன்னா ஆரம்பிச்சிருவோம்.
Santhanam அண்ணே, உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒன்று சொல்லியிருப்பீங்க, விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க. முரட்ட சிங்களா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவில், எஸ் ஜே சூர்யாவும் இருக்காரு. ஏன் அவர் விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூடவே நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்ல இருக்காங்க. ரெண்டா ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப க்ளோஸ்ல இருக்காங்க. அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்தனால பண்ணோம்.
இல்ல, அது என்னன்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்க Santhanam சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதுல வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்றாங்க, அது உண்மையா?
யாரு மிஸ் பண்ணாங்க?
இல்ல, இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க, அதை பத்தி கேக்குறேன்.
இது நடிக்கிறது இல்ல சொல்றீங்களா?
இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க, ஓகே. அது உடல்நலக்குறைவு, அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்லை, எப்போ யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அது தவிர வேற எதுவும் ஒண்ணு இது பண்ண முடியாது.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி. சுஷ்மிதா மேடம், உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி. முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி படப்பிடிப்பு நடக்கணும், என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு அவர் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொரு நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும்னு தான் என்னோட ஆசை. ரெண்டுமே இருக்கணும் எனக்கு.
Sir Imman sir, Imman sir, உங்களால பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க. Santhanam சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ. இன்னும் அவர் வளர்றதுக்கு இந்த பாட்டு இதுவா இருக்குது. தொடர்ந்து உங்க ரெண்டு பேரோட டிராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்கள்ல? வேற எதுவும் கமிட் ஆயிருக்கீங்களா ரெண்டு பேரும் அவர் படத்துல நீங்க எதுவும்?
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார். பட் நிச்சயமா அதுக்கு அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமா பண்ணுவோம் சார். இந்த இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான். அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம். நிச்சயமா அவங்க கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார்.
Santhanam சார், நீங்க எப்போதுமே ஆண்களை, அது என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்க டயலாக் இதுல. இந்த படத்துல பெண்களையும் கவர்ந்துங்க தான் அந்த பாடல்ல பிங்க் கலரா ஃபுல்லா. ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க, அதுதான் காரணமா?
இது இதெல்லாம் இந்த இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து தோணுது?
நல்லா இருந்தது, மூணு பாட்டுமே நல்லா இருந்தது அந்த பாடல். காலைல நாலு விடிய காலைல நாலு மணிக்கு இன்னைக்கு Santhanam சார் போஸ்ட் போயிட்டு இருக்கு.
முதுகுல இருந்தா, மூளையில இருந்தா?
நம்ம வந்து கேள்வி அப்படி உட்காந்து யோசிச்சது.
விடியகால பிரம்மமுகூர்த்தத்துல உட்கார்ந்து எழுதுறது பிங்க் கலர்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிக்காதா போட்டு.
அது இங்க வந்து மொத்த கேள்வி எல்லாம்.
நன்றி நன்றி. இல்ல அது காஸ்டியூம் டிசைனர்ஸ் கொடுக்கறது தான். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த கோட்லாம் போட்டிருக்கேன். வெயிலுக்கு எனக்கு கோட்டு போடவே பிடிக்காது. காஸ்டியூம் டிசைன் இல்ல போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால காஸ்டியூம் டிசைனரோட வேலை அது, அது பண்ணணும்.
அண்ணா, கா- கானா பாட்டுனா நீங்க வந்து கலக்குவீங்க, டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு. இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ஃபீல்?
அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார்ட்ட சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார்னா அன்பு சார்ட்டே சொன்னேன். அன்பு சார் தான் சொன்னாங்க, இல்ல இல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை. ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃபா நடக்க வச்சுதான் எடுத்தாங்க. நீங்க முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பா கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்கா பாக்குறது, அப்படியே ஃபீல் பண்றது, எட்டி பாக்குறது இதெல்லாம். பட் இந்த பாட்டுல அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்ப பார்க்கும்போது அந்த மியூசிக் சாரோடைய அந்த மேஜிக்ல பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கு. ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்ல உங்க மேடையில எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பாரு. உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா? இல்ல சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்டுருவீங்களா?
இல்ல இப்ப அவனை பத்தி பேச சொல்லி அவன் தானே அவனுக்கு சொன்னான். உம் சம்பந்தமே இல்லாம திடீர்னு.
Santhanam சார், நேத்தி ஸ்டார் படத்தோட பிரஸ் மீட், அங்க வந்து கவின் பேசுறப்ப அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆயிருக்குது.
ஆ
அங்க பிரஸ் மீட்ல நாங்க கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஏன்னா அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல. எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது. ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல? உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும்.
பண்றேன் நான் கண்டிப்பா. கதை அமையணும் இல்ல சார், கவ கதை அமைஞ்சாதான் கரெக்டா பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு லேடி கெட்டப்ல ஒரு கதை ஏதாச்சும் வந்தா கண்டிப்பா டெஃபினட்டா பண்றேன்.
ஹீரோயின் மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி.
அதாவது முக்கியமான ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுறாரு.
இதோ
அந்த மைக்கை கையில போட்டு கட்டிக்கினா இருப்பா, அவர் யாருக்குமே தர மாட்டேங்குது. ஒளிச்செல்லாம் வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு.
ஹீரோயின் மேடம், இல்ல இல்ல எல்லாரையும் கேட்கணும்ல, அதுக்காக
இப்படி எல்லாம் மைக்கு உள்ளெல்லாம் வச்சுக்கிறீங்க.
அதான் இதே சரி எனக்கு நடந்தது, அதனாலதான் இப்போ ஹீரோயின் மேடம் நீங்க சொன்னீங்க சந்தானம் சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலாய்க்கார். அவர் கலாய்ச்சதுல என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது. அதை மட்டும்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த மால் மால் சாங்ல வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில், கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்லா அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு. அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்ல, அது ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன் பண்ணாங்க.
அதுதான்.
இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கண்ணாமண்ணான்னு வச்சு கொண்டு வந்தாங்க. அதனால அது இது பண்ணோம். ஆனா அது மாதிரிதான் வேணும், ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி.
Santhanam சார், இன்னைக்கு அவங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை, அவங்க அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள்.
ஆனா அனுஷ்காவோட நடிக்கணும்னு ஆசை சொல்லுங்கண்ணே.
அதுதான்
நீங்க மாத்தி அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்களோட வந்து ஜோடி சேர்ந்து இல்லை, நீங்க சொன்னது இது.
ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தீங்களே இந்த கேள்வி.
அப்பா நான் கேள்வி கேட்டப்ப சொன்னீங்க, நான் இல்லை இல்லை அவங்களோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
அனுஷ்கா மேல ஆசை நடிக்கணும். ஓகே ஓகே, நாம நடிக்கணும்.
அந்த ஆசை இன்னும் நிறைவேறல, அது ஏன் உங்களுக்கு?
இல்ல வ- என்னன்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமகள் நடிச்சிருக்கேன். அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடிச்சேன். பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க, அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். கதை அமையணும்னா கதை அமையணும், அந்த கேரக்டர் கிடைக்கணும், இது எல்லாமே இது பண்ணணும். ஸோ அது கதை தானே எல்லாமே. நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா?
Santhanam சார், ஆன்மீகத்துல நீங்க நல்லா வெளிப்படையா சொல்றீங்க. நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போற நல்லா சொல்லுவீங்க. உங்க லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பண்படுத்துது? அப்புறம் இன்னொன்று முக்கியமா, ஈசா போனேன், அவர் வந்து பணம் கேட்டார்னாரு, வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
அது சும்மா காமெடி சொன்னது, இதை நீங்க தம்ப்நெயிலா போட்டு விட்டுறாதீங்க. அப்புறம் சத்குருட்ட இருந்து போன் வரும், ஏன்டா என்னை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இல்ல இல்ல, அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பேஸ் வேணும் நமக்கு. ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும், இல்ல ஆஹ் நம்ம செய்யற வேலையில ஒரு டெடிகேஷனா இருக்கிறதுக்காகட்டும், எதுவா இருந்தாலுமே. அஹ் எனக்கு தெரிஞ்சு நீங்க என்னுடைய பிரஸ் மீட், என்னுடைய படம் எல்லாமே பார்த்திருக்கீங்க, அஹ் வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். படமா அது மாதிரி தான் நான் எடுக்கிறேன். ஆஹ் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும். எப்பவுமே ஏதோ ஒண்ணு யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சுக்கின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமா இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இல்லாம சந்தோஷமா இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நேரம் இங்க அரை மணி நேரம் பேசலாம், எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கும். இதுதானே பேஸ். அது வந்து எனக்கு ஆன்மீகத்துல நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு. அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஆன்மீகவாதி, கடவுள் கும்பிடுறவன் அப்படின்ட்டு.
சார், நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்றப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக நீங்க தான் கிங்கு, நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் உங்களை சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்றப்ப அவங்கவுங்க king. இப்படி ஒரு பரபகரமான எண்ணம், அதாவது எல்லாருக்குமான எண்ணம். அதனாலதான் அன்புச்செழியன் சாரும் வந்து அவங்க பொண்ணை இந்த படத்துல வந்து ப்ரொடியூசரா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்துல நீங்களும் இந்த படத்தை
ஆமா, இது நம்ம படம் பாக்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்றாங்கல்ல, அவங்களும் நான் தான் கிங் அவங்க சொல்ற ரிவ்யூ வச்சுதான். அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழில சொல்றத இப்ப இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தாங்க கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் இது. ஆ, வாங்கிட்டீங்களா? ஆமா, மைக்கு கீழே ஒளிச்சு வச்சு வாங்கிட்டீங்க. நன்றியா, முடிஞ்சிருச்சா? ஓகே.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you. Gopuram films G N Anbuchezhiyan மற்றும் சுஷ்மிதா அன்புச்செழியன் சார்பாக thanks to all our media and friends people. Thank you, thank you so much.